Post Office தினமும் 50 ரூபாய் சேமிச்சிங்கன்னா உங்களால் 35 லட்சம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஸோ அது என்ன திட்டம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்னதான் ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சாலும் இல்லை கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா நம்ம எல்லாருமே பார்க்குறோம். அப்படி சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. ஸோ Post Office பார்த்தீங்கன்னா பென்ஷன் ஸ்கீம், பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் விபத்து காப்பீடு, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ்லாம் Post Office அவைலபிளா இருக்கு. அந்த வகையில கிராமப்புற மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் வகையில Post Office gram Suraksha Yojana அப்படிங்கிற ஒரு விபத்து காப்பீடு திட்டம் இருக்கு. ஸோ இந்த ஸ்கீம் மூலமா நீங்க டெய்லி 50 ரூபாய் சேமிச்சீங்கன்னா அந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட 35 லட்சம் கிட்ட இருக்கும். ஸோ இப்போ இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா 19 வயசுல இருந்து 55 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்க மந்த்லியாவும் பே பண்ணலாம், இல்ல குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, இல்ல இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி கூட நீங்க பே பண்ணிக்கலாம். இதுல மினிமம் சம் அஷ்யூர்ட் பார்த்தீங்கன்னா 10,000 அண்ட் மேக்ஸிமம் பார்க்கும்போது 10 லேக்ஸ் வரைக்குமே கொடுத்துருக்காங்க. நீங்க 19 வயசுல இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா 55 வயசு வரைக்கும் நீங்க இந்த அமௌண்ட் கட்டிட்டு இருக்கணும். ஒவ்வொரு மாசமும் 1515 ரூபாய் பிரீமியமை நீங்க Post Office கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். இதுவே நீங்க 58 வருஷத்துக்கு நான் இந்த ஸ்கீம் போடுறேன் அப்படின்னா அதுக்கு நீங்க 1463 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இதே நான் இந்த ஸ்கீம் 60 வருஷத்துக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னா பிரீமியம் அமௌண்ட் பார்க்கும்போது 1411 இருக்கு. இதுல இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க லோன் ஃபெசிலிட்டியும் இதுல அவைலபிளா இருக்கு. ஸோ லோன் கூட உங்களால எடுத்துக்க முடியும். அண்ட் 3 இயர்ஸ் கழிச்சு இதுல உங்களுக்கு சரண்டர் ஃபெசிலிட்டி ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடிஷ்னலா 5 இயர்ஸ் கழிச்சு இதுல போனஸ் ஆப்ஷனும் உங்களுக்கு இதுல இருக்கு. ஸோ கிராமப்புறத்துல இருக்கிற மக்களும் அவங்களோட ஓய்வூதிய காலத்துல பயனடையணும் அப்படின்ற நோக்கத்துல தான் கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். Post Office ஸ்கீம்ல அப்ளை பண்ணணும் இல்லை இதை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.